ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கனடாலேருந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். இன்றைக்கி இல்லை, நேற்று நைட்டே வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ அங்கேருந்து நான் விடைபெற்றிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசிட்டு, சினிமாவுக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து இங்கே நல்ல ஒரு மரியாதை கொடுத்தாங்க, ஸோ எல்லாத்துக்கும் வந்து நன்றி அப்படின்ற மாதிரி வந்து thank பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
I thank uh, Alberta, my people, and uh, especially the mayor, uh, who uh, not only graced the occasion but supported it, and uh, airport authorities who made my travel easy, and I, I felt welcome <laughs> coming here. And of course, uh, the film festival is close to my heart, and I would support anyone with this kind of intensity to propel moving images forward. And uh, I'm glad I'm among film buffs. Thank you. Thank you, Alberta. Thank you, Edmonton. Uh, I'll be back. <laughs> Thank you.
பார்த்துட்டிங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கமல் சார் வந்து எவ்வளவு தன்னடக்கமாக ஒரு ரெஸ்பெக்ட் அவங்களுக்கு கொடுத்துட்டு திருப்பி வரேன் அப்படின்ற மாதிரி, நாயகன் மீண்டும் வரார் அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very very happy for Kamal sir அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, நெக்ஸ்ட்டு கமல் சார் வந்து மோகன்லால் மம்முட்டி ப்ராஜெக்டான பேட்ரியாட் அப்படின்ற படம், அதில் வந்து ஒரு ரோல் பண்ணுறாரு, கெஸ்ட் ரோல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனாக இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஏன்னா மம்முட்டியும் இருக்கார், மோகன்லாலும் இருக்கார் அந்த படத்தில், ஃபகத் ஃபாசில் இருக்கார், அப்புறம் இன்னொரு யாரோ இந்த போபனா யாரோ ஒருத்தர், அவர் பேர் எனக்கு கரெக்டாக தெரில, அவரும் வந்து நல்ல கேமரா என்ன சொல்கிறது, ஒரு மலையாள படத்தில் செம்மையாக வந்து ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அவர் இருக்கார், நயன்தாரா இருக்காங்க, ரேவதி மேம் இருக்காங்க, நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதில் டீசரில் ஆனால் வெளியிடல கமல் சாருடைய இது என்னன்ட்டு, ரோல் என்னவாக இருக்கும்ட்டு. பட் கெஸ்ட் ரோல் வந்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. மேபி ஒரு ஒரு சின்ன ஷார்ட் இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து Kamal sir and Rajini sir நடிக்கக்கூடிய படத்தில் கண்டிப்பாக மோகன்லால் மம்முட்டி யாராவது வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகளும் இதன் மூலமாக இருக்குது. சரி, பேட்ரியாட் டீசர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய பேர் அது கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை நம்பி நீங்கள் படத்தை கொடுத்துடாதீங்க, அவர் வந்து உங்களை சேர்த்துக்க மாட்டார், இல்லை உங்களை வந்து மட்டம் பண்ணிடுறாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரஜினி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் மாஸ் காட்டினாலும் கமல் சார் கிளாஸில் தூக்கிட்டு போயிடுவார் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம். Because அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நடித்த படங்களும் நல்ல வெயிட்டேஜ் உள்ள ஒரு படமாக தான் இருக்கும். இப்போ யார் அதை ஹேண்டில் பண்ண போகிறா அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது ஒரு பக்கம் விடுங்க, அது அவங்களுடைய சுதந்திரம், அவங்க நடிக்கட்டும், நம்ம வந்து புஷ் பண்ண வேண்டாம். ரஜினிகாந்த் படத்தில் நீங்கள் நடிக்க வேண்டாம் சார் அப்படின்ற மாதிரிலாம் கீழே கமெண்ட்ஸ் பார்த்தேன். அதெல்லாம் வந்து தேவையற்றது அப்படிங்கிறது தான். ஸோ பேட்ரியாட் வந்து பார்க்கும் பொழுது ஒரு ஆர்மி ஆஃபீஸர் பற்றின ஒரு கதை மாதிரி தான் தெரியுது. ஸோ பயங்கரமான ஒரு ரெண்டு படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். அதாவது துருவ நட்சத்திரம் அப்படின்றது விக்ரம் படம் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் சில எஃபெக்ட்ஸ் இருக்குது. அப்புறம் அங்கங்கே கொஞ்சம் அமரன், வாரணம் ஆயிரம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அப்படியே பார்க்குற மாதிரி இருக்குது. கிளாஸாக கொஞ்சம் வர்றது எல்லாமே பார்த்துட்டு என்ன கதை அப்படிங்கிற ப்ரெடிக்ட் பண்ண முடியல. சீரியஸாக நல்லா இருக்கு, சரிங்களா? கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்குது. கௌதம் மேனன் படம் மாதிரி நல்லா எடுத்திருக்காரு மகேஷ் நாராயணன் அப்படிங்கிறது தான். ஸோ இவர் தான் கமல் சாரை வைத்து இயக்குவதாக இருந்தது தலைவன் இருக்கின்றான் அப்படின்ற படம். இப்போ இந்த படத்தை அவர் வந்து இயக்கியிருக்கார் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது விஷுவலாக it's very good, it's appealing அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் ரெண்டு பேரும் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மம்மூட்டிக்கு தான் இருக்குது. மோகன்லாலுக்கு அங்கங்கே ரெண்டு மூணு ஃபைட் மட்டும் தான் இருக்குது. மேபி படத்தில் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஃபகத் பாசில் கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதான் கமல் சார் இன்னைக்கு வந்து வெளியிட்டிருந்த அந்த டீசர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இன்னைக்கு அந்த இது போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அரசியலுக்கு வருவோம். ஸோ ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமல்ஹாசன் அவர்களுடைய எம்என்எம் அப்படிங்கிறது இப்போ இல்லை அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தார். சரி, கமல் சாருக்காச்சும் கட்சி இல்லை, டிஎம்கே கிட்ட கொடுத்துட்டாருன்னு வச்சுப்போம். நீங்கள் இப்போ எங்கடா இருக்கீங்க, ஆளையே காணோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இல்லாத அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா டிஎம்கேக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. இப்போ டிஎம்கே வந்து எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணி செந்தில் பாலாஜியை விட்டு நறுக்குன்னு முடிச்சு விட்டாங்க. இப்போ பதிலே இல்லை, எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் வந்து இதுதான் சொல்கிறேன், ஓவராக பேசக்கூடாது, கமல் சார் கிட்ட வாயை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பேசுனால இப்போ உன் கட்சி தான் இங்கே கமல் சாருக்கு இல்லை, ஆனால் நீயே இல்லாமல் இருக்கியடா அப்படின்ற மாதிரி போட்டு பயங்கரமாக வந்து கமல் சார் ரசிகர்கள் ஆதவ் அர்ஜுனா வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. செம ஃபன்னாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து நம்ம சிவராஜ் சிவகுமார் சிவானா அவர்கள் கமல் சாருடைய பெரிய ஃபேன் நான், அவருக்காக நான் உயிரே கொடுப்பேன். ஏங்க உங்கள் ஃபேமிலிலே பெரிய பெரிய லெஜண்ட்லாம் இருக்காங்க, என்னங்க நீங்கள்? அதெல்லாம் ஓகேங்க, எங்கள் அப்பா பெரிய ஆக்டர் எல்லாம் அதெல்லாம் ஓகே. பட் ஒரு ஹீரோவாக கமல் சாரை பார்க்கும்போது எனக்கு வந்து பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் கூட ஒரு ஷார்ட் கூட நடிச்சிருந்தா போதுன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு ஒரு மெயினான ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த அவருடைய அந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, அது கண்டிப்பாக அவரை கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து காந்தி ஜெயந்தி கமல் சாருடைய விஷ் வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து விஷ் பண்ணார், நேஷனுக்கு நல்ல ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் ஹேராம் அந்த படத்தை வந்து யூடியூப்லேருந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்களும் இன்னும் பார்க்கல அந்த படம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், சில பேர் வந்து இன்னும் டெப்த்து புரிஞ்சிருக்காது. அந்த டைமில் எனக்கெல்லாம் புரியல, திருப்பி திருப்பி பார்க்கும்போது கொஞ்சம் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் பாருங்கள், டைம் கிடச்சா கமல் சாரோடைய யூடியூப் ட்விட்டரில் லிங்கே போட்டிருக்காரு. ஸோ போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சும்மா சரசரன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து கமல் சார் இருக்கிற நாலேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்டான நாலேஜ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கமல் சாருக்கு எல்லா இதுலேயும் வந்து அவரால் பேச முடியும். இப்போ கருப்பழனியப்பன் டிஎம்கேல இப்போ இருந்துட்டு கமல் சாரை வந்து எம்பி சீட்டுக்கு வந்தாருன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தான். ஆனால் அதே கருப்பழனியப்பன் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் எந்த ஃபங்க்ஷன்னாலும் அவர் தான் போக முடியும், ஏன்னா அவர் எல்லாமே தெரியும், எதை பற்றினாலும் அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னான். இங்கே சீமான் அவர் தான் எவ்வளோ தூரம் விமர்சனம் வந்து கமல் சார் மேலே வச்சாலும் அவர் இலக்கியம் பேசுவார், நல்லா படிப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான என்ன சொல்கிறது ஒரு தாட் ப்ராசஸில் இருப்பார். நம்மளாம் நடித்தோம் அப்படின்னா மூணு நாள் கூட நடிப்போம், நடிச்சுட்டு வெளியே வந்துடுவோம். ஆனால் அவர் வந்து நாலு படமா அஞ்சு வயசுல நடிச்சிட்டு இருக்காரு, எப்படி நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சீமான் அவர்களும் பாராட்டி பேசியிருக்காரு. அதாவது யார் யாரெல்லாம் விமர்சித்தாங்களோ அவங்க எல்லாருமே பாராட்டி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து கமல் சாரை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் என்ன பாலிடிக்ஸில் வந்து குறை சொன்னாலும் சரி, கமல்ஹாசன் அஸ் அன் ஆக்டராக வந்து அவருடைய அந்த ஜேர்னி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இர்ரீப்ளேசபிள். எந்த கொம்பை வந்து இன்னொரு கமலஹாசன் அப்படின்றது உருவாகிறது மிக மிக சிரமமான ஒரு காரியமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து கந்தாரா அப்படின்ற படம் ரிஷப் செட்டி நடித்து வெளிவந்திருக்கு. இப்போ சாப்டர் ஒன்று வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய லெட்டர் வந்து அந்த டேரக்டர் கொடுத்துருந்தார். சரியா, பயங்கர இன்ஸ்பிரேஷனாக வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். ப்ளஸ் கமல் சாருடைய ஃபேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவர் வந்து அந்த ப்ரொமோஷனை போய் சொல்லுவார், இந்த மாதிரி கமல் சார் ரெஃபரன்ஸ் எடுக்காத ஒருத்தன் நடிகனாக இருக்க முடியாது, டேரக்டராக இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டுலையுமே வந்து அவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்னு சொல்லியிருப்பார். இப்போ சாப்டர் ஒன் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படம் சக்கப்போடு போட்டுட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். கந்தாரா சாப்டர் ஒன் வந்து வெற்றி அடைய இப்போயே இமாலய வெற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்மளும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்து நாயகன் படம் ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். அதாவது கமல் சாருடைய பர்த்டே செவன்த்து சிக்ஸ்த்துலேருந்து வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ எங்கே பிளான் பண்ணியிருக்காங்க? இப்போ தான் ரோபோ சங்கர் அண்ணாவை நம்ம மிஸ் பண்ணுறோம். Because அவர் ஆறாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அலப்பறையை கொடுப்பார் தேட்டரில் அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருக்குது. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் கூடுதலான அப்டேட். ஸோ மற்றபடி வேறு எந்த அப்டேட்டும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் போயிடுவோம்.